Welcome to Banumathi Guru kitchen. Good morning. இன்றைக்கி ஒரு நல்ல பாரம்பரிய அரிசியில் ஒரு நல்ல கஞ்சி செய்ய போகிறோம். கருங்குருவை அரிசி. இது கருங்குருவை அரிசியில் வந்து எல்லாருமே நிறைய தெரிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் நான் சில நல்ல ஒரு நல்ல விஷயங்களை சொல்கிறேன். இப்போ வந்து இது பாருங்கள், இந்த இதுதான் கருங்குருவை அரிசின்றது. இது வந்து கேன்சர் செல்களை எல்லாம் அழிக்கும். அதே மாதிரி இது ஹீமோக்ளோபின் கம்மி இருந்தாலும் அது வந்து இம்ப்ரூவ் பண்ணிவிடும். அயன் நிறைய இருக்குது. இது வந்து மெயின் வந்து ஸ்கின் ப்ராப்ளத்தை கண்டிப்பாக சால்வ் பண்ணுது. ஆக்சுவலாக அந்த டைமில் நம்ம வேறு எதுவும் எடுத்துக்காமல் இதை மட்டும் எடுத்து சாப்பிட்டோம்னாக்கா ஸ்கின் ப்ராப்ளத்தையும் கம்மி பண்ணுது. அவ்வளோ நல்ல ஒரு அரிசி. இதில் இன்னும் இது ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இப்போ வந்து இதை வச்சு நம்ம கஞ்சி செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நம்ம நைட்டே இதை வந்து ஊற போட்டாச்சு. அதாவது எயிட் ஹவர்ஸ் நைன் ஹவர்ஸ் நல்லா ஊறிட்டதுக்கப்புறமா தான் இது செஞ்சால் தான் இது வந்து நம்மளுக்கு கரெக்டான ஒரு இதில் வந்து நம்ம உடம்புக்கு வந்து கரெக்டாக சேரும். அதாவது ஜீரணம் ஆகிறது ரொம்ப கஷ்டம். அதனால நம்ம நிறைய நல்லா ஊற போட்டு செய்ய போகிறோம். தண்ணியை வடிச்சிட்டு இந்த தண்ணியை வந்து நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். இது ஏன்னா ராத்திரி நல்லா கழுவி அதுக்கப்புறமா தான் இந்த தண்ணியை சேர்த்துருக்கோம். இந்த தண்ணியிலையும் சக்தி இருக்கிறதுனால இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இதை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு வேக போடும்போது இது இந்த தண்ணியை சேர்த்து வேக போட போகிறோம். இப்போ வந்து இதை வந்து வடிச்சிட்டு பாசி பருப்பு இதை வந்து பருப்பையும் ஒரு கால் பாகம் அரிசி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதில் ஒரு கால் பாகம் பாசிப்பருப்பு, இதையும் ரெண்டையும் சேர்த்து இதையும் கழுவிட்டு இதையும் இந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ணாமல் அதையும் சேர்த்து இது ரவையாக பொடிச்சு, ரவையை விட கொஞ்சம் பெருசாக ஒரு நெய் பதத்துக்கு பொடிச்சிட்டு ரெண்டையும் சேர்த்து வேக போட்டுக்கலாம். அரிசி பாருங்கள், இந்த பதத்தில் நொய்யை வே நொய் அளவுக்கு இருக்குது. கரெக்டாக அந்த தண்ணி மட்டும்தான் வடிச்சிட்டு மிக்சியில் போட்டிருக்கேன். கரெக்டாக ஒரு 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 ஒன்றரை நிமிஷம் அந்த மிக்சியை மெது மெதுவாக போட்டதுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கிறோம். குக்கரில் நல்லா ரெண்டு பேர் தாராளமாக கஞ்சி, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கூட இருக்கலாம், அது போட்டுக்கலாம். இந்த பாசி பருப்பையும் இதில் போட்டுக்கலாம். கழுவி வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி அளவுக்காக தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இப்போ வந்து பாருங்கள், அந்த தண்ணி வ அரிசி கழுவிட்டு அதை தண்ணி வடிச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த தண்ணி ஒரு மொத்தமாக இதில் வந்து ஒன்றரைன்னா நாலரை அளவுக்கு நம்ம தண்ணி போட்டுக்கணும். ரெண்டு ரெண்டா ரெண்டாயிருக்கு. இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் நிறையா அந்த இது இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். மூணு, நாலு, இது ஒரு கொஞ்சம் நாலு, அவ்வளோதான். இதில் வந்து நம்ம கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து உப்பையும் சேர்த்துடலாம். இதில் வேக வைக்கும்போது வேறு எதுவும் நம்ம ஆயில் கீ எதுவும் போட தேவையில்லை. அரிசி பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் இதில், அவ்வளோதான். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கிட்டு மூடி வச்சிடலாம். குக்கர் மூடிட்டு ஒரு மூணு விசில். ஏன்னா கஞ்சின்றதுனால ஆயில் அதெல்லாம் அவ்வளோ தேவைப்படாது. இப்போ வந்து இதை வந்து மூடிட்டு நம்ம குக்கரை வச்சு மூணு விசில் விட்டுக்கலாம். எடுத்துடலாம். இது வந்து கொஞ்சம் தண்ணியும் அரிசியும் சேர்ந்து கொதிச்சப்புறம் தான் நம்ம லிட்டு போட்டு மூடி வைக்கணும். ஏன்னா நிறைய தண்ணி வைக்கிறதுனால தெ வெளியே தெரிச்சிடுது. கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சா போதும். இப்போ வந்து மூணு விசில் விட்டுட்டு எடுக்கிறேன் பாருங்க. நல்லா வெந்திருக்கு. இது நம்ம இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வேணும்னாக்கா நம்ம வந்து ஹாட் வாட்டர் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து என்ன எனக்கு இங்கே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இதுக்கு தாளிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயத்தை ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போ போட்டாக்கா நல்லா டேஸ்ட் இருக்கும். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் டேஸ்ட் அதிகம், உடம்புக்கும் நல்லது. ஏற்கனவே கருங்குருவை அரிசி வந்து ரொம்ப ஹெல்த்தியானது ஒன்று. இதில் வந்து இன்னும் சின் சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் கொ தேங்காய் துருவல் எல்லாம் சேர்க்கலாம். சேர்த்தா இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைக்கும் நம்மளுக்கு. இதுக்கு வந்து இப்படி ஜீரகம் பொரிஞ்சாச்சு. இப்போ நம்ம ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, இதுக்கு வந்து எந்த காரமும் போடல. இப்போ நம்ம பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு போட்டுக்கலாம். காரத்துக்கு வந்து இந்த பச்சை மிளகா மட்டும்தான். கொஞ்சம் இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். போட்டு அப்படியே இதில் எடுத்து போட்டு நம்ம தாராளமாக உடனே சாப்பிட்றலாம். அது அதில் உப்பு போட்டு வேக வச்சாச்சு. இப்போ வெங்காயத்தை தாளித்து அதில் போட்டு நம்மளுக்கு ஆப்ஷனல் வெங்காயம் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லையா வெறும் கொஞ்சம் ஜீரகம், மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு கூட போட்டுக்கலாம்.
இப்போது கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் கருவேப்பிலையே கொஞ்சம் சின்ன சின்னதாக இது முழுசு முழுசாக இல்லாமல் கொஞ்சம் கையில் பிச்சு பிச்சு போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம எடுத்து போட்டுறக்கூடாதுன்றதுக்காக. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதில் போட்டுடலாம். போட்டு கொஞ்சம் இது கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்தா ரொம்ப நல்லது. அதனால் கொஞ்சம் தேங்காய் துருவல் இப்போ சேர்த்துக்கிறேன். பச்சையாகவே தான் தேங்காய் துருவல், ஏன்னா நம்ம உடனே சாப்பிட்ற போகிறோம். ஒரு நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லியை சேர்த்துட்டு நம்ம இதை அப்படியே அவங்களுக்கு சர்வ் பண்ணலாம். இது பாருங்க, இது நல்லா எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு நல்ல ஒரு கரெக்டான ஒரு இதில் வந்திருக்கு. சப்போஸ் கஞ்சி பதத்தில் வேணும்னாக்கா கொஞ்சம் நம்ம வந்து ஹாட் வாட்டர் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லாயிருக்கு, கரெக்டாக எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கு. பாருங்கள், ஓ அதாவது ஒன்றரைக்கு ஒரு நாலரை தண்ணி வச்சே பாருங்கள் இந்த அளவுக்கு ஆகிருக்கு. இது வந்து இன்னும் தண்ணி வச்சோம்னா நம்ம வெளியெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடுது. அதனால் இப்போ கரெக்டாக இருக்குது. கண்குருவையில் இந்த கன்சிஸ்டன்சியில் செஞ்சு நீங்களும் சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ட்ரு ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னொரு ரெசிபியோடு நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.